ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம மாடித்தோட்டத்தில் என்ன பறிக்க போறோம்னா காராமணி தான். வாங்க பறிக்கலாம். இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
Friends, welcome Sri Vlog Channel. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்ன அறுவடை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காராமணி தான். பாருங்கள், ஒரு சின்ன ரைஸ் பேக்கில் தான் வச்சுருக்கோம். அப்படியே கொடி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக டேங்க் மேலே ஏற்றிருக்கோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குது பாருங்கள். அப்படியே காய் பாருங்கள். இதை பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டி பிஞ்சுலாம் பாருங்கள். காய் பாருங்கள். ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்கிறது தான், வீட்டு காய்கறி கழிவும் தண்ணியும் மட்டும்தான், வேறு எந்த கெமிக்கலுமே நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை. எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னா பூலாம் கூட விட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அப்படியே சூப்பர் சூப்பராக இருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் பிஞ்சு எப்படி வருது பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். அதுவும் நமக்கு தேவையான காய்கறி வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறப்போ ஒரு ஹாப்பி தான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு சின்ன இடம் இருந்தால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இடத்துல வச்சாலே போதும். பாருங்கள் எவ்வளோ ஒரு பேக்கு தான் அது பாருங்கள். அதே மாதிரி பக்கத்துலீங்கன்னா ஒரு வாட்டர் can, இந்த ரெண்டு இதெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அறுவடை பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக லாங்காக வளர்ந்துருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள் எவ்வளோ பெருசாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதுவும் மழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்லை, வாஷ் பண்ணவே தேவையில்லை, அதுவே வாஷ் பண்ணி இயற்கையே கொடுத்துரும். இப்போ பாருங்கள் எல்லாத்தையும் பறிச்சிடலாம். ஓகே, அங்கே பாருங்கள் பின்னாடிலாம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஸ்ரீபாப்பா கட் பண்ணுறாங்க. பின்னாடி சைடில் நிறைய வந்திருக்கு.
இங்க பாருங்க ரெண்டு வந்திருக்கு.
ரெண்டு தானா, நிறைய இல்லை, கட் பண்ணுங்க.
இது ரெண்டு சேர்ந்துருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்க காராமணிலாம் பறிச்சிட்டோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. பாருங்க. Okay bye.